ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த அத்தனை வீக்காவோட சீனும் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிருஷ்ணாவும் விஜயும் உட்காந்து பேசியிருக்காங்க. விரோதியாக இருந்தால் கூட வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்கணுன்றதை அழகாக கொண்டுக்கிட்டு வந்திருக்காங்க. காப்பி கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையும் கவனிக்கிறதுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக கவனிச்சிக்கிறாரு. அந்த இடத்துல காவேரி வர உட்காருமான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. வீட்டு பாகத்தில் நாலு பொண்ணுங்களுக்கும் ஒரு ஒரு பாகம், ஒரு பாகம் தான் சாரதா அத்தைக்கும், இன்னொரு பாகம் உங்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டாரு நம்ம விஜய். எஸ்டேட்டை பற்றி தெரியாது, தோட்டத்தை வந்து உங்கள் பசுபதி தெரியும்ல, அவரு ஏமாற்றிட்டாருன்னு எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டு, அப்படி இல்லையா நீ கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தால் சிவில் கேஸ் எத்தனை வருஷம் இழுக்கும், அத்தனை வருஷம் நீ போராடி வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் பிளாக்மெயில் பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு கிருஷ்ணா. இல்லை நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ வாமான்னு சொல்லிட்டு காவேரியை உள்ளே கூட்டின்னு போகிறாரு. இங்கே கிருஷ்ணா ஃபேமிலியே ஒத்துக்கடா, இதை வாங்கிக்கலாம், நம்மளாக இருந்தால் இதை கூட கொடுக்க மாட்டோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிருஷ்ணா சொல்கிறாரு, நானாக இருந்தால் வீட்டை கொடுத்துருவேன்னு. எப்படி கொடுத்துருவாரு பாரு. ஏன்னா குடியிருப்பு வீடு எத்தனை வருஷம் பல வருடங்களாக ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு பார்த்தா சாரதாம்மா தான் இந்த வீட்டில் பல வருடங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இது சொந்தமாகும். இதை புரிஞ்சிக்காத கிருஷ்ணா கோர்ட்டில் தான் பார்க்கணும். அடுத்ததாக காவேரியும் வந்து எப்படிங்க எல்லாரோட சூழ்நிலையும் இப்படி புரிஞ்சுக்கிற, அது அப்படி தான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. நம்ம காவேரி பாட்டு கேட்டுக்கின்னு ரொம்ப சந்தோஷமாக ஊஞ்சலில் உட்காந்துருக்காங்க. இதுதான் நாங்கள் எங்களுடைய பழைய வீக்காவை இன்றைக்கி பார்த்தோம். விஜய் போயிட்டு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா, ஆமாம் ஏதாவது சொன்னோன்னா அந்த கிருஷ்ணாவுக்கும் எனக்கும் சண்டை தான் வரும், எதுக்கு அதனால பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு கேட்குறேன், இதுதான் நல்லதுன்னு அவரும் கூட உட்காந்து கேட்குறாரு. என்ன பாட்டு கேட்குறனும் போது சலா சலாம் பாட்டு கேட்குறாங்க. என்னடி இச்சி நிறுத்து, என் குழந்தைய இதுக்குள்ளவே கெடுக்கிறியா குத்து பாட்டை கேட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வான் பண்ணுறதும், இதமான பாடல்னு இதை தான் சொன்னியா, இதமான பாடல்னா ஒரு மௌனமான பாடலை கேட்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துல உன் பாப்பா இதுக்கு தான் வந்து அசை போடுது, இதுக்கு தான் வந்து இந்த பாட்டை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு தொட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வயிற்றுல கையை வச்சு தொட்டு பார்க்குறதும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஆமாண்டி நானும் இதை அறிகிறேன், பாப்பா துள்ளுதுன்னு சொல்லிட்டுலாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது எங்கள் பழைய வீக்காவை மறுபடியும் பார்த்துட்டோம். எங்கள் காவேரி இப்படி தான் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். கண்டிப்பாக இனி இப்படி தான் இருப்பாங்க. எங்களுக்கு பிடிச்ச எபிசோடாக தான் இருக்கும். இந்த காவேரி கிருஷ்ணாவோட மேட்டரில் அது ஜுஜிபி எங்கள் வீக்காவுக்கு அதை சால்வ் பண்ணிடுவாங்க.